ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே ஒன்று. நாடகத்தில் இருந்தால் நடக்கும் என்று எப்படி எவ்வாறு இருக்க முடியாது? கர்மம் செய்யாமல் கர்ம சந்நியாசியாக இருக்க முடியாது. சிவனிடம் எது இல்லை, எது உள்ளது? கர்ம இந்திரியம் இல்லை, ஞானம் உள்ளது. மனித சிருஷ்டியை படைப்பவர் யார்? அதன் தலைவர் யார்? பிரம்மா படைக்கிறார், ஈஸ்வரன் தலைவராக இருக்கிறார். ஈஸ்வரனிடமிருந்து ஆஸ்தி அடைய அவர் கூறும் எளிமையான வழி எது? அவரை நினைவு செய்து தூய்மையாவது, சுயதரிசன சக்கரதாரி ஆகி தனக்கு சமமாக மற்றவர்களை ஆக்குவது. கடைசி பிறவியான மரண உலகத்தில் எதிலிருந்து சிவன் காப்பாற்ற வந்துள்ளார்? திரௌபதியைப் போல் துன்பப்படுபவர்களை. ஞானிகளுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞானிகள் பழைய உலகம் முடிவடைய போவதால் வைராகியம் வைக்கிறார்கள். பக்தர்கள் இந்த உலகத்திற்கு வராமல் பகவானோடு கலந்துவிட நினைக்கிறார்கள். யாருக்கு என்ன பாகம் கிடைத்துள்ளதோ அதை முடித்துவிட்டு அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நிறைய முரளி கேட்டுள்ளீர்கள். இப்போது அப்படி ஒரு முரளிதரன் ஆகுங்கள். மாயா சமர்ப்பணமாகி விடுமாறு. நன்றி. ஓம் சாந்தி.